ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சிக்கன் ரைஸ் சாப்பிட்லாம். நீங்கள் சிக்கன் ரைஸ் சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்றீங்களா? வாங்க நம்ம அண்ணாச்சி கடைக்கு. அருமையாக செய்கிறாரு பாருங்க. என்ன அருமையான டேஸ்ட்டு, சுவையான டேஸ்ட்டு, ரொம்ப ஸ்பீடாகவும் போடுறாரு. சிக்கன் ரைஸ் சாப்பிட்ணுன்னா இங்கே தான் சாப்பிட்ணும். அவ்வளோ சுவையாக இருக்கும், இதமாக இருக்கும், காரம் இருக்காது. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கணும்னா பசங்களுக்கு எல்லாருக்கும் வாங்கி கொடுக்கலாம். வாங்க நம்ம அண்ணாச்சி கடையில் சாப்பிட்லாம். ரொம்ப அருமையான உணவு, ரொம்ப விலை கம்மியான உணவு. வாங்க, கம்மியாக தராரு நம்ம அண்ணாச்சி. பாருங்கள், இந்த அண்ணன் எவ்வளோ வேகமாக செய்கிறாருன்றதை பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபாஸ்ட்டாக செஞ்சு கொடுத்துட்டாரு இந்த அண்ணன் fast food நமக்கு. இது எங்கே கிடைக்குதுன்னு தெரியுங்களா? நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கிற திருபுவனை பகுதியில் ஃபிஃப்டிக்கு பக்கத்தில் இருக்கிற அண்ணாமலையார் உணவகம். பாருங்கள், அண்ணன் எவ்வளோ வேகமாக பண்ணுறாருன்னு. நீங்களும் சாப்பிட்லாம் வாங்க, நம்ம அண்ணாமலையார் உணவகம், திருபுவனை.